Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் தலைவர் திரு செல்லப்பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார். tasmac நிறுவனத்தில் 1000 கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு அப்படின்ட்டு இடி ரைடு நடத்திய பிறகு வந்து அவங்க செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இது குறித்து பல்வேறு அரசியல் கருத்து கட்சியினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து விசாரணை சரியாக நடக்கணும், உடனே வந்து இது விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு வந்து முற்றுகை போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அதுவும் பெரிய அளவில் சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. இந்த ஊழல் குறித்து உங்களுடைய முதல் கருத்து சொல்லுங்க.
இப்போ இந்த Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இப்போ மணி 12:10க்கு, இப்போ 12:15க்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். எது இப்போ இந்த டிபேட்டை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நான் ஏன் இந்த 12:15க்கு வந்தேன்னா, 12 மணிக்கு ஷார்ப்பாக சட்டை தூக்கின உடனே என்ன நடக்குன்னு பார்ப்போம். நேற்று அண்ணாமலை அவர்கள் அந்த தாளமுத்து நடராஜன் மாளிகை tasmac தலைமை அலுவலகத்தை முற்றுகைன்ன உடனே ஆயிரக்கணக்கான பேர் அங்கே போய், நான் போய் பார்த்தா 4 கேட்டை சுற்றி காவல்துறை வந்து பயங்கர ஃபோர்ஸை போட்டு பாதுகாப்பு வச்சுருக்காங்க. இவங்க எல்லாம் வந்தாங்க, கைதானாங்க. ஆயிரக்கணக்கான பேர் கைதாகி நேற்று மண்டபத்திலையும் வேறு நம்ம ஐயா சொன்னார், நாய் வண்டியில் வந்து ஏற்ற வந்தாங்க. இங்கிட்டு ஒரு திக்கம் தமிழிசை குய்யோ முறையோன்னு குமுறுனாங்க. அண்ணாமலை அவர் வந்து அரமலாம பஸ்ஸில் ஏறி போன ஆயிரக்கணக்கான பேர் அங்கங்கே சென்னை மாநகரமே குலுங்குற அளவுக்கு கைது பண்ணாங்க. உடனே எனக்கு மனசில் வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா இந்த சங்கம் ஆரம்பித்து 2010 சங்கம் ஆரம்பிச்சது. சரி, இவ்வளவு கலைவரமாக இருக்குது, 1000 கோடி. அங்கிட்டு எதிர்கட்சி தலைவர் tasmac ஊழல் வந்து 40,000 கோடின்னு எங்கள் ஐயா எடப்பாடியார் பழனிசாமி வேற அவரும் சொல்கிறார். 40,000, இவர் 1000 கோடி இல்லை, 40,000 கோடி ஊழல் நடந்திருக்கு, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறார். இவங்க 1000 கோடி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கைது பண்ணி கல்யாண மண்டபத்தில் வச்சு அங்கே போய் பார்த்தேன்னா அது அடுத்த கூத்து அடுத்து வரேன். நான் பதறி போனேன். சரி, இன்று நேற்றோடு 18/3/2025 tasmac கடைகளில் பாட்டுக்கு மேலே விற்க மாட்டாங்க. பாட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா 10 ரூபா 20 ரூபா விற்க மாட்டாங்க. கரெக்டாக கண்ணியமுகு tasmac ஊழியர்கள் கட்டுப்பாட்டோடு பயந்து அலறி சரக்கை வந்து கரெக்டாக எம்ஆர்பி விலைக்கு பாட்டில் விலை தான் விற்பாங்கன்ட்டு இன்னைக்கு போய் பார்த்துருவோன்ட்டு இப்போ 12 மணிக்கு 712 கடை நம்பர் அங்கே போய் முத ஆளாக நிற்கேன். எங்கள் tasmac மதுப்பிரியர்கள் ஒரு 50 பேர் திரண்டு இப்போ தான் நிற்கிறாங்க. சரி, என்ன விற்காங்கன்னு பார்த்தா ஒன்று அசால்ட்டாக பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கிட்டு தான் இருக்கும். இதில் இருந்து என்ன தெரியுது, நீ இந்த tasmac பாட்டுக்கு மேல 10 ரூபா வாங்குறதை 20 ரூபா வாங்குறதை எந்த கொம்பனாலும், அண்ணாமலை இல்லை, அண்ணாமலை மாதிரி 1000 பேர் வந்தாலும் சரி ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்றேன், உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்க கோயம்பேடு வீட்டில் இருக்கீங்க, இல்ல கமலாலயத்து பக்கத்துல இருக்கிற tasmac கடையில போய் நில்லுங்க. உங்களால ஒரு கடையில பாட்டுக்கு மேல 10 ரூபா வாங்குறத தடை பண்ணிட்டீங்கன்னா, ஒரே ஒரு கடையில நிரந்தரமாக மதியம் 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் விற்கிறத தடை பண்ணிட்டீங்கன்னா, எம்ஆர்பி விலைக்கு விற்க வச்சுட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குமரி முதல் கும்மிடிப்பூண்டி வரை இருக்கிற 1.25 கோடி tasmac மது பிரியர்கள் உங்கள் பின்னால் வர தயாரா இருக்கும்.
இல்ல அதற்காக போராட்டம் அறிவிக்கும் போது தானே இப்போ வீட்டிலே இதெல்லாம் கைது பண்றாங்க, வீட்டிலேயே சிறையில வைக்கிறாங்க.
ஏங்க ஏங்க கைது, வீட்டுல கைது பண்ணாங்க, அங்க போன ஏன் ஒண்ணு
இல்ல நீங்க சொல்றது வந்து ஒவ்வொரு tasmac கடையிலையும் போராட்டம் பண்ணுவோம் அப்படி கிடையாது. ஒட்டுமொத்தமா வந்து tasmac அலுவலகத்தை வந்து முற்றுகையிடும் அப்படிங்கிற மாதிரி
ஏங்க ஒட்டுமொத்த அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்கன்னா என்ன அர்த்தங்க? நீங்க இது வரைக்கும் என்ன இப்ப சொல்லிட்டீங்களா?
இல்ல ஒரு அடையாள போராட்டம் தானே இது.
இதைத்தான் விஜய் என்ன சொன்னாங்க, இது நாடகம் நடிக்காதங்கடா, இது அருமையா உங்க வாழ்க்கை இருந்தது அடையாள போராட்டம். இது ஒரு அவர் என்ன சொன்னாரு, ஏங்க ஏங்க ஒரு தலைமையே
இது அப்படித்தானே பண்ண முடியும். கடைகள் ஒவ்வொரு கடையில இல்ல ஒவ்வொரு கடைகள்லயும் போயிட்டு கட்சியினர் போயிட்டு நின்றுட்டு ஒவ்வொருத்தவங்களும் வாங்கும்போது பார்த்துட்டு இருக்க முடியுமா?
ஏங்க தலைமையே போய் தமிழ்நாட்டை சென்னையை குடுங்குற அளவுக்கு போய் நிக்கிறாங்கன்னா ஏன் போன் அடிக்க வேண்டாமா? டேய் வித்து தொலையாதங்கடா, பாட்டு மேல 10 ரூபா வாங்காதங்கடா, ரொம்ப கொந்தளிப்பா இருக்கு, 1000 கோடி ஊழல்னு இங்கிட்டு சொல்றாங்க.
இல்ல அரசு கண்டுக்கலன்னு சொல்றீங்களா அந்த போராட்டத்தை?
நான் ஏங்க என்னத்த சொல்றேங்க, நான் இப்பதானே அழகா சொல்றேன்.
அரசு கண்டுக்கலன்னு சொல்ல வரீங்களா?
நாளைக்கு போங்க, இன்னைக்கு இல்ல நாளைக்கு போங்க, தமிழ்நாட்டை எந்த கடைக்கு வேணாலும் போங்க, எப்ப வேணாலும் போங்க, நைட்டு 10 மணிக்கு மேல போங்க, சரக்கு எந்த கடையிலையும் நீக்க வர விற்காம இருந்து உங்களால் ஒரு கடையை நான் அண்ணாமலையை தடுத்து அந்த கடை அண்ணாமலையை தடுக்கப்பட்ட கடை எம்ஆர்பி விலைக்கு விற்கப்படுகிறது. இரவு அரசாங்கத்துடைய சட்ட விதிகளுக்கு படி 10 மணிலிருந்து மதியம் 12 மணி வரை எந்த கடை விற்கப்படவில்லைன்னு உங்களால யாராவது ஒரு அரசியல் தலைவர் சொல்லிட்டாங்க சொன்னா செல்லப்பாண்டியன் வந்து இதை தூக்கி துண்ட தூரத்துல போட்டு உங்க கட்சியில வந்து நான் சேர்ந்துடுறேன்.
இல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் இது குறித்து கேட்கும்போது வந்து இடி வந்து யார் சொல்லி வந்திருக்காங்க அப்படின்னு தெரியும் அப்படின்ட்டு மிரட்டுறதுக்காக அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு திமுக தரப்புல ஆளும் தரப்புல தான் பேசுறாங்க.
ஏங்க அதாவது அவர் சொல்றதுல எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும் போது தமிழக அரசியல் வரலாற்றில் தலைமைச் செயலகத்தில் கோட்டைக்குள்ள ஈடி போச்சா இல்லையா?
ஆமா.
போனாங்கல்ல, என்னாச்சு அந்த இடி ரைடுல என்ன நடந்துச்சு? என்ன நீ யாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீர்கள் என்பதை வெள்ளை அறிக்கை விட முடியுமா? அண்ணாமலை அவர்களை கேட்க, அப்பையும் பிஜேபி ஆட்சி தானே இருந்தது.
இல்ல இப்ப இடி
அன்னைக்கு மாநில தலைவராக இருந்த ஐயா முருகன், மாநில தலைவியாக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், ஏன் 2003 tasmac கடைகள் திறந்து அன்னைக்கு 3 ரூபா 5 ரூபா கொடுத்தோம் tasmac மது பிரியர்கள். போன்ற சென்ற ஆட்சியிலையும் எடப்பாடி ஆட்சியிலையும் அந்த 5 ரூபா 10 ரூபா கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இது உலகம் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் tasmac மது பிரியர்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன் இப்ப ஏன் நான் தான் சொல்றேனே, இந்த மினிஸ்டர்
இல்ல வாங்கப்படலன்னு சொல்றாங்க, 10 ரூபாயோ அதற்கு மேலேயோ வந்து வாங்கல அப்படின்னு தான் செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்றாங்க.
ஏங்க அதுதான் சொல்றேன்ல, அது முறையான ed raid 1000 கோடி ஊழல்.
இல்ல ஆதாரமே இல்ல. நீங்க எப்ப விசாரணை பண்றீங்க, எப்ப அந்த அந்த செய்தியில கூட, இடி செய்தியில கூட, செய்தி வெளியிட்டதுல கூட எப்ப வந்து விசாரணை தொடங்குனீங்க, எந்த காலத்துல இருந்து நடந்த விசாரணை அப்படின்னு எதை முழுமையா சொல்லணும் அப்படின்னு சொல்லணும்.
அப்ப எப்படி இருக்கா? உண்மைதான் அவர் சொல்லல. ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன்ல, விஞ்ஞான ஊழல் கண்ட நாடு தமிழ்நாடு, சும்மா சாதாரண கிடையாது. இன்னைக்கு அதுதான், அதாவது பில்லு போடணும். சாதாரண ஒரு பெட்டி கடை வச்சிருந்தா வணிக வரி லைசன்ஸ் எடுத்திருக்கணும், உங்களுக்கு ஃபுட் லைசன்ஸ் எடுத்திருக்கணும். ஆனா ஒரு tasmac கடையில ஒரு நாளைக்கு 1 லட்சம் சேல்ஸ் ஆகக்கூடிய மத்திய அரசு, மானங்கெட்ட மத்திய அரசு, ஏங்க 5000 கடை இருக்கும், ஒரு நாளைக்கு 1 லட்சம் கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிற கடைக்கு நீ லைசன்ஸ் எடுத்தாகணும்னு சொல்ல நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள், அந்த நிதியமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் இந்தியா முழுவதும் நீ சட்டம் இயற்றி இருந்தா மினிமம் ஒரு 5 லட்சம் ஒரு நாளைக்கு ரொக்கமாக பணப்பரிமாற்றம் நடக்கக்கூடிய, அது tasmac கடையா இருந்தாலும் எந்த கடையா இருந்தாலும் ஒரு லைசன்ஸ் இருக்கணும், ஜிஎஸ்டி இருக்கணும்னு சொல்லியிருந்தா இந்த தப்பு நடக்காது. நீ எல்லாமே வேடிக்கை பார்த்து விட்டு
டாஸ்மாக்ங்கிறது தமிழ்நாட்டோட நிறுவனம் சார், அரசு நடத்தக்கூடியது.
ஆமா இருக்கட்டும்,
நீங்க வந்து இதையும் வந்து ஒன்றிய அரசு கொடுக்க சொல்றீங்க அப்படின்னு இல்ல, அவங்க கட்டுப்பாட்டுல போகணுமாண்ணா?
ஒன்றிய அரசுல கொடுக்க சொல்லுங்க. ஏங்க ஜிஎஸ்டி ஏங்க அது மத்திய அரசு நான் சொல்லலைங்க, தமிழ்நாட்டுக்கு அரசு வருவாயை வந்து இப்ப என்ன இழப்புங்க? இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, அரசுக்கு வர வேண்டிய வருமானம் மதுபான ஆலைகளில் இருந்து கலால் வரி மூலம் அரசுக்கு வர வேண்டியதை கலால் வரி செலுத்தாமல் கள்ளத்தனமாக சரக்கு வருகிறது, அதிலே கருப்பு பணம் புரளுகிறது, அது தேர்தலிலே பயன்படுத்தப்படுகிறதுங்கிறத விஷயம் என்ன தெளிவா. அதே மாதிரி பாட்டிலா இருக்கட்டும், எவ்வளவு கொள்முதல் பண்றாங்கிற விஷயமே தெரியல. மதுபான ஆலையில எவ்வளவு உற்பத்தி ஆகிறது கரெக்டா. ஏங்க மதுபான ஆலையிலிருந்து ஒரு பாட்டு வெளியில வர முடியாதுங்க. கலால் வரி அதிகாரிகள் மத்திய அரசுடைய அதிகாரிகள் அங்க உட்காந்துருப்பான். நீங்க லேசா நினைக்காதங்க. மதுபான ஆலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மதுபான ஆலையிலிருந்தும் அந்த கேட்டை தாண்ட முடியாது. நீ மதுபான ஆலையை நீ கட்டுப்படுத்த துப்பில்லாத மத்திய அரசுடைய வழி இங்கே தமிழக பாஜக அண்ணாமலை அவர்கள் அங்க கட்டுப்படுத்தி இந்த பிரச்சனையே கிடையாது. எல்லாத்தையும் நீ வேடிக்கை பார்த்து விட்டு இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்தையும் வேடிக்கை பார்த்து விட்டு அதற்கப்புறம் இடி ரைடை உள்ள விட்டு இவ்வளவு கொள்ளையடித்து இருக்கிறார்கள் என்று நீ சொல்றது வந்து எந்த விதத்துல? இதைத்தான் விஜய் அவர்கள் நாடகம் சும்மா நீங்க நாடகம் போடாதங்க, உண்மையான நடவடிக்கை எடுங்கிறத அவர் சொல்றாரு.
இல்ல இடி ரைடு நடத்திருக்காங்க, இதன் பிறகு வந்து விசாரணை போகும், அது விசாரணைக்கு பிறகு வந்து தெரிய போகுது. உடனே வந்து அது பிஜேபியும் பிஜேபியும் திமுகவும் எப்படி ஒன்னா இருக்காங்கன்னு சொல்ல முடியும்?
உண்மை இதை எப்ப இருந்து உண்மை தெரிய போகிறது, உண்மை தெரிய போகிறது. ஏன் தலைமைச் செயலகத்துக்குள்ள இடி ரைடு போச்சுல்ல, இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்தி வெளியில வந்திருக்கு? என்ன செய்தி வந்திருக்கு? அன்னைக்கு மணல் சம்பந்தப்பட்ட விஷயமாக இடி ரைடு போனது. கோட்டைக்குள்ளேயே போய் ரைடு விட்டாங்க. பல மாப்பியா, மணல் மாப்பியா கும்பலுடைய இடங்கள்ல போய் ரைடு விட்டாங்க. சில பேர் கூட கேட்டை தாண்டி ஜம்ப் பண்ணி ஓடுனாங்க, பேப்பரை கிழிச்சு போட்டாங்க. என்ன நடவடிக்கை எடுத்த நீ? இந்த எடப்பாடியார் அப்ப தூய்மையானவர் ஆயிட்டாரா? அவர் ஆட்சியில வந்து பாட்டுக்கு மேல 10 ரூபா விற்கலையா? அன்னைக்கு tasmac கடை இல்லையா? அதற்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சியில tasmac கடை இல்லையா? tasmac கடை சில்லறை விற்பனை துவங்கியதே அதிமுக தான். உங்களுக்கு சாதகமாக கும்பிடுறேன் சாமின்னு வர்றவங்களே குனிகிறேன் கும்பிடுறேன் சாமிங்கிறவளை எல்லாம் நீங்க கம்முன்னு வச்சுக்கிட்டு, நீ அந்த ரைடு அங்க விடலை, அப்ப விடலை. ஏற்கனவே கோட்டையில இடி ரைடு விட்டதுக்கு தண்டனையோ இல்லை பணத்தை நீங்க ரெக்கவர் பண்ண செய்தியோ கிடையாது. இன்னைக்கு திடீர்னு வந்துட்டு திமுக ஆட்சியில ஒரு ஆளுகின்ற எதிர்கட்சி மாநிலத்துல வந்து நீங்க விடுறீங்கன்னா அவர் செந்தில் பாலாஜி அதை தான் சொல்றாரு.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றதை வந்து நீங்க ஏற்றுக்கிறீங்க. இடி வந்து அவங்க அடியாளா இருக்கு அப்படின்னு சொல்றாரு, பிஜேபியோட அடியாளா இருக்கு.
ஏங்க அதுதான் சொல்றாங்க, வரலாறு அதானே சொல்லுங்க. எடப்பாடியார் நான் ஏங்க ஒண்ணு இல்லை, எடப்பாடியார் இவங்க ஈடு 1000 கோடிங்க, எடப்பாடியார் 40,000 கோடிங்கிறாரு. அப்புறம் அவரை விசாரிக்கணுமா வேண்டாமா? எடப்பாடியாரை கூட்டி எப்படியா சொல்ற 40,000 கோடிங்க வா அப்படின்னு விசாரிக்க வேண்டாமா? அவர் என்ன சாதாரண ஆள் கிடையாது, முன்னாள் முதல்வர். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போதுதான் எங்க நடிகர் விஜய் அவர்கள் இது வந்து நாடகம், இதனால ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறது தான் அவங்க சொல்றாங்க.
நேற்றைக்கு ரகுபதி அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கும்போது வந்து இளம் விதவைகள் அதிகமாகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இதுக்கும் அரசாங்கம் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நாங்க வந்து மது குடிக்காதீங்கன்னு தான் நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், இது டாஸ்மாக்கும் உங்க இறப்புக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
அது அந்த கொழுப்பும்பாங்க, அதாவது அரசியல் அந்த மமதைங்கிறது தான் சொல்றது. இது வந்து அம்மா மகளிரணி தலைவி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மகளிரணி தலைவி காஞ்சிபுரத்திலே அவங்களுடைய கண்ணியமிகு தலைவன் பேரறிஞர் அண்ணா வாழ்ந்த மண்ணில் அந்த மாவட்டத்தில் இருந்துக்கிட்டு கைம்பெண்கள் அதிகமாகிறார்கள் என்று, இளம் விதவைகள் அதிகமாகிறார்கள் என்று சொல்லி தான் கண்ணீர் விட்டு ஓட்டு கேட்டவர் அம்மா கனிமொழி அவர்கள். ஒருவேளை கனிமொழி அம்மா அவருடைய பேச்சை இவர் கேட்காம இருந்திருக்கலாம். அவங்க சொன்னது இல்லை, இவங்க வெளி உலகத்தை இவங்க தான் ஏசி காருக்குள்ளே இருக்கும்போது அவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவர்களெல்லாம் கிராமந்தோறும் உள்ள நுழைஞ்சிருந்தா தான் எத்தனை பேர் கைம்பெண்ணா இருக்காங்க. இன்னொரு கைம்பெண் அவர் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா விதவைகள்லாம் வெள்ளச்சேலை கட்டிருப்பாங்க, தனியாக தெரியும், பூ வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு கம்மல் கூட போட்டிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த காலத்து தமிழர்கள் கண்ணகி வாழ்ந்த கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும், இது குடும்பம் நடத்துகிற பொண்ணு, கணவனோட இருக்கிற பொண்ணு அப்படின்னு. இது வந்து கைம்பெண்ணா இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க எல்லாமே கலர் சேலை கட்டியிருக்கிறது. எந்த பெண்களை பார்த்தாலுமே பூ வச்சுக்கிறாங்க, பொட்டு வச்சுக்கிறாங்க. இந்த கலர் சேலை கட்டியிருக்கிறதுனால இந்த இவருக்கு தெரியலை. ஏன்னா இவருக்கு வயசாயிடுச்சுல.
எந்த புகாருமே வரல. கிராமங்கள்ல வந்து TASMACஆல இறந்தாங்க, இளைஞர்கள் இறக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த புகாருமே வரல அப்படிங்கிறாரு.
ஏங்க இவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மக்கள் அதிகாரம்னு அமைப்பு கேள்விப்பட்டீங்களா? திருச்சியில தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி கையெழுத்து வாங்கி சேலத்திலே மாநாடு நடத்தி முதல் முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ பொறுப்பேற்ற பின்பு அங்கே போய் 1 கோடி கையெழுத்தை வாங்கி கொண்டு கொடுத்து செஞ்ச வரலாறுலாம் இருக்கு. கூட இருக்கின்ற வைகோ அவர்களும் மதிமுக, கூட இருக்கின்ற காங்கிரஸ் எல்லாம் தெரியுங்க. இதெல்லாம் வந்து இப்போ என்னன்னா நீர்த்து போக இதை வந்து ஒரு சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய நிலைமையில போயிட்டு இருக்கு. ஆனால் கண்ணியமிகு பச்சை தமிழராக தலைவர்களாக உருவெடுத்து வருகின்ற அண்ணாமலையாக இருக்கட்டும், ஐயா விஜயாக நடிகர் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும் போன்றவர்கள் இப்பத்தான் பச்சை தமிழர்கள் தமிழ்நாட்டிலே தலைவர்களாக உருவெடுக்கின்ற பொழுது இந்த மது கலாச்சாரம், மதுவினால் சீரழியக்கூடிய விஷயங்களை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. அதை ஒரு வகையில பாராட்டலாம். நிச்சயமாக ஐயா ரகுபதி சொல்வதையும் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் இடி ரைடுல வந்து அண்ணாமலை அவர்கள் உண்மையாக அவருடைய ed raid உண்மையாக இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் கடந்த கால வரலாறு அதிமுக காலத்திலே ரைடு நடத்தாதவர்கள் இன்று ரைடு நடத்துகிறார் என்றால் இதுவும் ஒரு அரசியல் நாடகமாகத்தான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பார்க்கிறது.
திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க. அதன் பிறகு எது மாற்றம் வந்திருக்கா? ஏன்னா இப்போ நேற்றைக்கு வந்து ரகுபதி அவர்கள்ட்ட கேட்கும்போது ஒரு 500 கடைகள் வந்து மூடி இருக்கும், இதன் பிறகு வந்து மூடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, இல்ல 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 அவர் சொல்றது உண்மைதாங்க.
கடைகள் குறைப்புங்கிறது நடக்குதா?
கடைகள் வந்து வந்து மூடிட்டு தான் வராங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா கடையை மூடிடுறாங்க. ஐயா வந்து 500 கடை இல்லை, கிட்டத்தட்ட கடையை பெரும்பாலும் மூடிக்கிட்டு தான் வராங்க. மூடிட்டு மணமகிழ் மன்றம், மணமகிழ் மன்றம் சொல்லி அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னையில கடையில வெளியில ஒரு எத்து போன போட வச்சு அதுல நம்பர் இருக்காது. அங்களுக்குள்ள நாய் சொறி நாய் படுத்து கிடக்கும். நான் எங்கால மதுப்பிரியர் குடிச்சு போட்டு அரைகுறையா படுத்து கிடப்பாங்க சாக்கடையில் அப்படி இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. மணமகிழ் மன்றம் அப்படியே ஏசி ரூம். நான் சொன்னேன்னே ஆரம்ப கட்டத்தில் என்னையே கேவலமாக பேசுனாங்க. இவர் வந்து பேரடைஸ் சிட்டி கேட்காரு. மினி மினி பேரடைஸ் சிட்டியாக உருவாக்கிட்டு வராங்க. மினி மினி பேரடைஸ் ஹாலாக உருவாக்கி அதுவே அழகான சகல வசதியோடு பண்ணிட்டு வராங்க. அதனால ஐயா சொல்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மணமகிழ் மன்றங்களாக மாற்றி வருகிறார்கள். tasmac கடைகள் குறைக்கப்படுகிறது.
இப்போ tasmac கடைகளை குறைக்கும் பட்சத்தில் அதே மாதிரி நீங்க மதுவிலக்கு முழுமையாக மதுவிலக்குன்னு கேட்கும்போது மற்ற மாநிலங்களில் போய் குடிப்பாங்க, புதுச்சேரியில் குடிப்பாங்க, மற்ற மாநிலங்கள் குடிப்பாங்க, அதனால தான் நாங்கள் திறந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நேற்று பேசியிருக்கோம்.
அப்படியா ஏங்க, பீகார்ல அவரும் நல்லதாகி பிறந்தவங்க தானே.
இப்போ இது குறித்து உங்களுடைய கருத்து?
பீகார் நிதிஷ்குமார் அவர்கள் இன்னைக்கு பீகார்ல தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற ஜனத்தொகைக்கு விட அதிகமான மாநிலம் பீகார். அங்கே ஒரு நல்ல தாய்க்கு பிறந்த நிதிஷ்குமார் அவர்கள் அங்க மது விலக்கை அமல்படுத்தி இருக்கிறார்.
இன்று அமல்படுத்தியிருக்கார். 2016 இருந்து மதுக்கடைகளை அமல்படுத்தியிருக்கிறார். அவரோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக இருந்தாலும் கூட அவருடைய கொள்கையிலே இருக்கின்றார் என்றால் பீகாருடைய மக்களுக்கான தலைவனாக ஒரு முதல்வராக வாழ்ந்து காட்டிக் கொண்டிருப்பவர் பீகார் நிதிஷ்குமார் அவர்கள். அங்க போய் என்ன பண்றான்னு போய் கேளு, எப்படி நடத்துறேன்னு கேளு. அவர் சொல்றாரு, நான் இந்த பீகார் மக்களை காப்பதற்காக கடைகளை மூடிய பின்பு அந்த உணவுப் பொருள் வாங்குகின்ற சதவீதம் உயர்ந்திருக்கின்றது, அவன் டூ வீலர் வாங்குகின்ற சதவீதம் உயர்ந்திருக்கின்றது, அந்த வீடுகளிலே ஒரு நல்ல மகிழ்ச்சியான முகத்தை நான் பார்க்க முடிகிறது என்று சொல்கிறாரே நிதிஷ்குமார். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன எடுத்துக்காட்டு வேணும்? நீ பகுத்தறிவு பூமி, தந்தை பெரியார் வாழ்ந்த பூமி, நாங்கள் இந்தியாவுக்கே நாங்கள் முன்னோடியாக வளர்ச்சியிலே இருக்கிறோம் என்று சொல்லுகிறேன், உன்னால மூட முடியாது. அதாவது அதுக்கு மாற்று வழியே கிடையாதா? அதனால இந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி வேலைகள்லாம் நான் சொல்றேன்ல, பக்தி தலைவர்கள் உருவெடுத்து பகட்டாக வந்து வள வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். பகுத்தறிவு தலைவர்கள் பசப்பான வார்த்தைகளை பேசிக்கொண்டு வருகிறார்கள். பாட்டில் தலைவர்கள் நாங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றோம். எங்களிலும் மிகச்சிறந்த சிந்தனையாளர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். 2026 பகுத்தறிவு தலைவர்களையும் பக்தி தலைவர்களையும் தாண்டி எங்களுடைய ஆட்டம், அரசியல் ஆட்டம் ஆரம்பம்.
அதே மாதிரி கள்ளச்சாராயம் வந்து பெருகிரும் அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. இதுக்கு முன்பு கள்ளக்குறிச்சி பார்த்தோம், அதற்கு முன்பு மரக்காணத்துல வந்து இறப்பு பார்த்தோம். இப்போ நாம tasmac மூடிட்டோம்னா கள்ளச்சாராயம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க, கள்ளச்சாராயம் பெருகும், கள்ளச்சாராயம் பெருகுனா இப்ப ஆந்திரா, கர்நாடகா, கேரளா திராவிட நாடுன்னு திராவிட மாநிலம்னு சொல்றீங்க. திராவிட மாநிலம்னாவே ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இது எல்லாமே இருக்கு. அங்க எல்லாம் வந்து என்ன கள்ளச்சாராய சாவுகள் நடந்துகிட்டு இருக்கா? அங்கேயும் கட்டுப்பாட்டோட தானே வச்சிருக்கிறாங்க. நாங்கள் மூடினால் அங்க வந்து தென்னங்கல்லு பனங்கல்லு விற்பனையும் இருக்கு, சரக்கு இருக்கு. இந்த ரெண்டும் போடும்போது விவசாயிகளுக்கு தேவையான விவசாயிகளுடைய வளர்ச்சிக்கான தென்னங்கல்லு பனங்கல்லு விற்பனை இருக்கின்றது. இங்கிட்ட பிராந்தி விஸ்கி விற்பனை இருக்கின்ற பொழுது அங்க கள்ளச்சாராய சாவு சாவு இல்லை.
இல்ல அதிகரிச்சிரும்ல இப்போ கள்ளச்சாராயமா இருக்கட்டும், அதே மாதிரி கஞ்சா போதை, மற்ற போதைப் பொருட்கள் வந்து அதிகமாயிரும்ல இப்போ தமிழ்நாட்டுல.
சரி, ஏங்க அதாவது 2003 tasmac சில்லறை விற்பனை துவங்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சொன்னதுதான், கள்ளச்சாராய சாவுகள் தடுப்பதற்காக நாங்கள் விலையை உயர்த்துவோம், கட்டுப்படுத்தி விடுவோம். ஒவ்வொரு தென்னை மரமும் பனை மரங்களும் ஒரு தனி ஃபேக்டரி போன்றது, அதிலிருந்து நாங்கள் அத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மரங்களை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால் நாங்கள் tasmac கடைகளை திறக்குகிறோம் என்று தான் சொன்னாங்க. அப்ப tasmac கடையை திறந்த நோக்கமே கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்காகத்தான். பிறகு எப்படி கிட்டத்தட்ட திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கள்ளச்சாராயத்தை உங்களால ஒழிக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் கள்ளக்குறிச்சியில இருந்து மயிலாடுதுறையில மாணவர்கள் 2 பேரு இன்னைக்கு கள்ளச்சாராயத்தை தட்டி விற்பனையை தட்டி கேட்டதுனால் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ கள்ளச்சாராயத்தை உன்னால தடுக்க முடியாது. கவர்மெண்ட் விற்கிற tasmac கடையில அரசு நிர்ணயித்த நேரம் இரவு 10 மணிக்கு மேல விற்கிறதையும் உன்னால தடுக்க முடியாது. கஞ்சா போதை விற்கிறது தடுக்க முடியாது. அப்படின்னா அப்புறம் நீ எதுக்கு ஆட்சியில இருக்கிற? அதைத்தான் இன்னைக்கு ஒரு அரசியல் மாற்றத்திற்கான பார்வையில இருக்கின்றார்கள். தமிழக மக்கள் வந்து வெறுத்து போய் தான் இருக்கிறாங்க.
அதனால இந்த கள்ளச்சாராயம் பெருகுங்க, அதனாலதான் tasmac கடை. அப்ப tasmac கடை இதை நீ கண்ட்ரோல் பண்ணிருக்கல, நீ இதுலையும் கலப்படம், இதுலயும் திருட்டுத்தனமான விற்பனை, அது போக கள்ளச்சாராய விற்பனைனா பிறகு என்ன உனக்கு அப்ப நிர்வாக திறமையின்மை உங்ககிட்ட இருக்குங்கிறத நாங்க பார்க்கறோம்.
இல்ல, ஆளும் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ மற்ற மாநிலங்களை பாருங்க, அதை விட அங்க வந்து சரியா தான் இருக்கு, தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்போது அதற்கும் tasmac தான் காரணம், குடிக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் வந்து தேவையில்லாம பிரச்சனை கிளப்புறீங்க.
எதிர்கட்சி
தமிழ்நாட்டை நீங்க வந்து மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணி பாருங்க, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க சட்டம் ஒழுங்கு சரியா இருக்காங்கிறது ஒவ்வொரு கிராமங்கள்ல இன்னைக்கு விதவைகள் ஆகிக்கிட்டு இருக்கிறவங்க அந்த அந்த குடும்பம் படுற பாடெல்லாமே இப்போ ஆந்திராவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா கம்பல்சரியாக குழந்தை பெற்றுக்கிடணுங்கிறார். அங்கே 40 வயசுக்கு மேலே இளைஞர்கள் இல்லை அப்படின்னா அங்கே அந்த மதுவுடைய தாக்கம் அதிகமாக இருந்து இன்னைக்கு குழந்தை பெற்றுக்கிடணும் அப்படிங்கிற அளவுல நிலைமை போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி நீங்க அமைதி பூங்கா அமைதி பூங்கா என்று இன்னைக்கு நாங்கள் ஒரு சாதாரண ஒரு போராட்டம் நடத்த போறோம்னா, இப்ப எக்மோர்ல முந்தா நாள் பனை பாதுகாப்புக்காக பனை தொழிலாளர்களுக்காக ஒரு உண்ணாவிரதத்தில் உட்கார போறோம்னா மைக்கு குடிச்சு பிடிச்சி பேசுறதுக்கு தடை, போஸ்ட் ஒட்டுறதுக்கு போஸ்ட் ஒட்ட போனவனா அடி அடின்னு அடிக்காங்க முந்தா நாள். நான் இப்ப 15ஆம் தேதி உண்ணாவிரதம் இருக்கிறதுக்காக ஒட்டின போஸ்ட். இப்படி மேப்பு அந்த சொன்னாங்களே குஜராத்தில் வந்து வெளிநாட்டு அதிபர்கள் வரும்போது திரைச்சீலையில கட்டி மறைச்சு அந்த குடிசை பகுதியில மறைச்சு எப்படி இது பண்ணாங்க, அதே மாதிரி இங்க அமைதி பூங்கா அமைதி பூங்கா என்ற பெயரிலே இவர்கள் வந்து செயல்படக்கூடியதெல்லாம் அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த உண்மையான விஷயங்களை வெளிக்கொண்டு வர விடாமல் அடக்குகின்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு.
இப்போ நீங்க தொடர்ந்து சொல்றீங்க வந்து ஆட்சி மாற்றம் வந்த பிறகு மாறும், நீங்க வந்து பெரிய அளவில் வர போறீங்கன்னு சொல்றீங்க. ஆனா இளைஞர்கள் ஏற்றுக்கிறாங்களா? அப்ப நீங்க tasmac கடைகளை மூடணும் அப்படின்னா இளைஞர்கள் ஏற்றுக்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கிறாங்களா? சரியான தீர்வு தான் என்ன? நீங்க தொடர்ந்து வந்து குரல் கொடுத்தாலும் வந்து ஏற்றுக்கணும்ல, தீர்வு என்னன்னே சொல்லாம விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தா சரியா இருக்குமா?
ஏங்க இல்லை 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 இல்லை, அரசியலுடைய புள்ளி வந்து எங்க அரசியல் வந்து எங்களை நம்பி எங்களை மையமாக வைத்து இன்றைக்கு அரசியல் நேற்று ஆரம்பிச்சாச்சு. எப்படின்னா எடப்பாடியார் வந்து என்ன சொல்றாரு, பெண்களை திரட்டி நான் ஆட்சி அமைப்பேன் 2026ங்கிறார். பெண்களையே நாங்களை திரட்டி பெண்களாலேயே நான் ஆட்சி அமைப்பேன்னு அவர் உலக மகளிர் தினத்தை அன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறார். எங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்காகவே அனைத்து திட்டங்களும், பெண்களுக்காகவே அனைத்து திட்டங்களும் இந்த மாதிரி போயிட்டார். ஏன் அவர் உரிமையோட என்ன சொல்லிட்டாரு, போங்கடா யாருமே இல்லை, நான் தான் அப்பா, அந்த பெண்களுக்கே நாங்க தான் அப்பா, அந்த குடும்ப பிள்ளைகளுக்கு நான் தான் அப்பா, எல்லாத்துக்குமே நான் தான் அப்பா அப்படிங்கிற அளவுக்கு. அப்ப நாங்க என்ன tasmac மதுப்பெரியர்கள் 50,000 கோடி வருமானம் தருகின்றவர்கள். என்ன நீ அவை என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைக்கு நீ அப்பான்னா நாங்கள்லாம் யாரு? உனக்கு 50,000, நீ 1000 2000 கொடுக்கிறவன் நீ அப்பான்னா உனக்கு 50,000 கோடி கொடுக்கின்றமே கஜானாக்கு நாங்கெல்லாம் யாரு? உன் அப்பனுக்கே அப்ப நாங்க.
இல்ல, உங்களுக்கும் தானே அரசு இருக்குது.
அப்போ எங்கங்க இருக்கு?
நீங்க மது குடிப்போருக்குமான அரசு தானே இருக்கு.
ஏங்க மகளிருக்கு இருக்கிற சலுகைகள் எல்லாம் நீ கோடிக்கணக்கில் கொடுப்ப, இலவச பசு கொடுப்ப, அவர்களுக்கு மகளிர் நிதி கொடுப்ப, நாங்கள் விழா எடுப்போம், எல்லாம் செய்வ. ஆனால் நாங்க மட்டும் tasmac மதுப்பிரியர்கள் மட்டும் இழிச்சவன் குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் கேட்டோம். அந்த மதுவினால் அந்த பாட்டுக்கு மேல 10 ரூபாய் விற்பனையாகிற தடுக்கணும்னு சொன்னோம். பல கோரிக்கைகளை வச்சு ஒண்ணு நிறைவேற்றல. ஆனா இன்னைக்கு திராவிட கட்சிகள் ரெண்டு பேருமே பெண்களை நம்பினா ஓட்டு போட்டுடலாங்கிற நிலைமைக்கு வரும்போது இன்னைக்கு தேர்தலுடைய மிகவும் ஈரோடு தேர்தல் என்ன சொல்ற, நான் வேட்பாளராக களத்தில் நின்றவன். அங்க இந்த கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு பாஜக குமுறுகின்ற பாஜக நாம் தமிழர் தவிர யாரும் எலெக்ஷன்ல நிக்க முடியாது, நிக்கல. ஏன்னா அங்க பணப்புழக்கம் அதிகமா எங்க இருக்குன்னா tasmac வருமானத்துல பாட்டு மேல 10 ரூபாய் 20 ரூபாய் எங்கிட்ட இருந்து tasmac மதுப்பிரியரிடம் வாங்கிய கோடிக்கணக்கான பணங்கள் அங்க புரளுகின்ற பொழுது அதை கொட்டி அங்க ஓட்டுக்களை வாங்குகின்ற சூழ்நிலையை கண்ணால இவங்க பார்த்தாங்க. அரசியல் விமர்சகர்களுக்கும் அரசியல் பார்வையாளர்களுக்கும் தான் அதோடைய உண்மைத்தன்மை புரியும். வெளியில வந்து மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டாருங்கிறதெல்லாம் கதை கிடையாது. யதார்த்த உண்மை எங்க பணம் விளையாட்டுனாலதான் பணப்புழக்கம் அதிகமாக இருந்தது. அதை கட்டுப்படுத்துவதற்காகத்தான், இதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் tasmac இருந்து வரக்கூடிய கோடிக்கணக்கான சட்டவிரோதமாக வரக்கூடிய பண பரிவர்த்தனை தடுக்கவில்லை என்று சொன்னால் ஒரு காலமும் நம்ம ஆட்சிக்கு வர முடியாது என்ற இதை பாஜக உணர்ந்து விட்டது மற்றும் பல கட்சிகள் உணர்ந்து விட்டதன் காரணமாகத்தான் இப்ப எங்கள் பக்கம் திரும்பி இருக்கின்றார்கள். இந்த tasmac ஊழலை தடுக்காமல் ஒரு காலமும் திராவிட கட்சிகளை வீழ்த்த முடியாது என்ற நிலைமையிலே இன்றைக்கு பாஜக அண்ணாமலை போன்றவர்கள் களத்திலே இறங்கி இருக்கின்றார்கள்.
இந்த 2016ல இதற்கு இதை விட பெரிய அளவுல போராட்டங்கள் இருந்துச்சுல. ஆனா ஜெயலலிதா அவர்கள் தானே வெற்றி பெற்றாங்க, அதிமுக தானே வெற்றி பெற்றுச்சு.
வெற்றி அன்னைக்கு மக்கள் நல கூட்டணின்னு அந்த ஓட்டு சதவீதம், அதாவது இரட்டை இலை உதயசூரியனுக்குன்னு இருக்கக்கூடிய நிரந்தரமான ஒரு வாக்கு சதவீதத்தை அண்ணாவால் உருவாக்கப்பட்ட உதயசூரியனுக்கு ஒரு வாக்கு வங்கியும், புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட இரட்டலைக்கு இருக்கின்ற வாக்கு வங்கி, அந்த தலைவர்களுக்காக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, அதை தாண்டி புதிதாக புதிய தலைமுறையினராக அந்த ஆட்சியாளர்கள் மீது அதிருப்தி வாக்குகளை மக்கள் நல கூட்டணி அன்னைக்கு பொங்குனவங்களை எல்லாம் வைகோ, நம்ம திருமாவளவன், கம்யூனிஸ்ட், தேமுதிக இவங்கெல்லாம் சேர்ந்து தனியா அந்த புதிய தலைமுறை ஓட்டெல்லாம் ஒதுக்குனாங்க. அவங்களுக்கு விழுந்த ஓட்டு விழுந்துச்சு, ஜெயிச்சிட்டாங்க. இப்ப அந்த சூழ்நிலை கிடையாது.
இன்றைய நிலைமை tasmac வரும் அந்த கோடிக்கணக்கான பணம் புரளுவதை ஓட்டுக்கு பணம் கொடுப்பார்கள், கோடிக்கணக்கில் செலவு செய்யக்கூடிய அளவில் வருமானம் இருக்கிறதுனால அதை தடை செய்தால் மட்டுமே தேர்தலிலேயே நீங்க டெபாசிட் வாங்க முடியும் என்ற நிலைமைக்கு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால tasmac மதுப்பிரியர்கள் 1.25 கோடி பேருக்கான உரிமைகளை மீட்டு தந்தால் மட்டுமே tasmac மதுப்பிரியர்கள் தான் அரசியலை தீர்மானிப்பார்கள். அதைத்தான் நான் 2010ல இருந்து சொல்லிட்டு வரேன். கட்சி கொடியில்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும் அன்னைக்கு சொன்னேன். அதை இன்னைக்கு எல்லோரும் அண்ணாமலையில இருந்து நாம் தமிழர் சீமான் இருந்து அத்தனை தலைவர்களும் ஒரு மையப்புள்ளிக்கு வர ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேல் tasmac மதுப்பிரியருடைய கண்ணசைவு தான் தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிக்கும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.